இருபத்தோரு ஆசனங்களை கொண்ட வவுனியா மாநகர சபையில் மூன்று கட்சிகள் தலா நான்கு ஆசனங்களை பெற்றுள்ள நிலையில் மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? இது தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவின் பிரகாரம் வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு ஆசனங்களை பெற்று வாக்கு வீதத்தில் முன்னிலையில் உள்ளது. தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியும் தலா நான்கு ஆசனங்களை பெற்றுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி மூன்று ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை பெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி, சுயேட்சை குழு ஒன்று மற்றும் சுயேட்சை குழு இரண்டு என்பன தலா ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளன. இந்த நிலையில் வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் கட்சிகள் இவ்வாறான நிலைப்பாட்டில் உள்ளன.
மாநகர சபையை பொறுத்த மட்டுமே தமிழர்களால் ஆள வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியோடு நாங்கள் பேசியிருக்கிறோம், மஸ்தானோடு பேச இருக்கிறோம். இன்னும் ஏனைய தமிழர்களாக இருக்கிற சுயேட்சை பிரதிநிதிகளோடும் நாங்கள் பேசி பேசியிருந்தோம். எங்களை பொறுத்த மட்டுமே என்பிபி ஆட்சி எந்த தமிழ் பிரதேசத்திலும் அமையக்கூடாது என்பது பிரதானமாக இருக்கிறது. என்பிபியினுடைய ஆட்சியை தமிழ் பிரதேசத்திலே நடைமுறைப்படுத்தாத அளவிற்கு எங்களுடைய செயற்பாடுகள் இருக்கும்.
நாங்கள் தேர்தலுக்கு முதலே எங்களோட மத்திய குழுவிலேயும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகளில் எந்த கட்சியாவது பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்குரிய முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக தேர்தலுக்கு முதல் நாங்கள் எங்களுடைய மத்திய குழுவில் தீர்மானம் எடுத்திருந்த நாங்கள். அந்த வகையில் நாங்கள் வவுனியா மாநகர சபையை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நாலு ஆசனங்களும் எங்களுக்கு மூன்று ஆசனங்களும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் அவர்கள் தங்களுக்கு பொருத்தமான ஒரு மேயர் கேண்டிடேட்டை அவர்கள் தெரிவு செய்து ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவை வழங்குவதாக சொல்லியிருக்கிறோம். அதை நிச்சயமாக நாங்கள் செய்வோம்.
இதனிடையே வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என நான்கு ஆசனங்களை தன்னகத்தே சுவீகரித்துள்ள ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் கே.மஸ்தான் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நன்மை பயக்கும் ஆட்சியை வழங்குவதற்காக பல கட்சிகளுடன் தொலைபேசியுடனான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் கே.மஸ்தான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வவுனியா மாநகர சபையை ஏனைய மாவட்டங்களில் உள்ள சபைகளை அமைப்பதிலே நாங்கள் கட்சிகளுக்கு திறந்த மனதுடன் அழைப்பை விடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்ற அரசியல் கட்சிகளை எந்தவித பேதங்களுமின்றி அவர்களுடன் கலந்துரையாடி ஒரு சகஜமான சூழ்நிலையை ஏற்படுத்தி மன்றங்களை அமைப்பதை நாங்கள் குறி எதிர்பார்த்திருக்கின்றோம். நாங்கள் பெரும்பான்மையாக ஆசனங்களை பெற்றிருக்கின்ற சபைகளிலே அந்த சபையின் முதல்வராக, குறிப்பாக மாநகர சபையாக இருந்தால் மாநகர சபை முதல்வர், அதே போல பிரதேச சபையாக இருந்தால் பிரதேச சபை முதல்வர் போன்ற பதவிகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கும். அதேவேளை ஏனைய பதவி நிலைகளை எங்களுடன் இணைந்து கொள்கின்ற அந்த கட்சிகளுக்கு நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.